ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். யோசுவா 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாய் இரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாய் கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் இந்த 1ஆம் தேதியில ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். பாருங்க, இந்த கொடிய நாட்களில் கொடிய ஆபத்துகள், பலவிதமான காரியங்கள் நேரிடுகிற இந்த கால கட்டத்தில் நமக்கு விசேஷப்பட்ட ஒரு பாதுகாப்பு ஆண்டவர் தருகிறார். நீங்கள் போகிற இடமெல்லாம் கர்த்தருடைய ஒரு பாதுகாப்பு இருக்கிறது. ஆண்டவர் அவருடைய தூதர்களை வைத்து அவர் பாதுகாக்கிறார். அவர் முன்னும் பின்னும் அவருடைய கரம் உங்களோடு கூட இருக்கிறது. என்று சொன்னார், அவருடைய பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால் நம்மளால் வாழ முடியாது. அவருடைய பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால் நம்மளால் ஓட முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. அவருடைய கரம்தான். என்று சொன்னால் இன்றைக்கு ஒவ்வொரு நாட்களும் பார்க்கும் பொழுது கொடிய கொடிய சம்பவத்தை கேட்கிறோம், கொடிய கொடிய காரியத்தை கண்களினால் பார்க்கிறோம். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை பயப்படாதுங்க, கலங்காதுங்க, திகையாதுங்க, எந்த காரியத்திலையும் சோர்ந்து போயிடாதுங்க. உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருங்க. பலம் கொண்டு திடமனதாக இருங்க. இந்த மாதம் முழுவதும் பலம் கொண்டு திடமனதாக இருங்க. உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட வருகிறார். நீங்கள் தொழில் செய்தாலும் உங்களோடு கூட வருகிறார். உங்கள் தொழில கூட இருக்கிறார். கலங்காதுங்க. ஐயோ இந்த காரியம் எப்படி நடக்குன்னு சொல்லி கலங்காதுங்க. கர்த்தர் உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். நிச்சயம் ஒரு பெரிய நன்மையை நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னு சொன்னால் இந்த நாளில் கர்த்தர் ஒரு ஆசீர்வாதமான அந்த வார்த்தையை ஆண்டவர் தந்திருக்கிறார். நீ போகும் இடமெல்லாம் நான் உன்னோடு இருப்பேன். யோசுவாவிடத்தில் சொன்னார். மோசேயுடைய காலம் கழிந்த உடனே ஆண்டவர் சொன்னார், நீ பலம் கொண்டு திடமானதாயிரு, நான் மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அநேகர் பயந்து கொண்டு இருக்கிறீங்களா? பயப்படாதுங்க. உன் கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். உங்களுடைய எல்லா காரியத்திலையும் உங்களோடு கூட இருக்கிறார். வீடு கட்ட முடியவில்லையா? நல்ல வீடை கட்டி தருவார். பிள்ளைகளை படிக்க வைக்கிறதற்காக ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? நிச்சயம் சொல்லி உங்களோடு கூட இருந்து கர்த்தர் எல்லா காரியத்தையும் நடத்துவார். பண காரியத்தை நடத்துவார். அநேக கரங்களை எழுப்புவார். ஆண்டவரை நீங்கள் விசுவாசிக்கணும். தேவன் என்னோடு இருக்கிறார். அதனால் நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது, கலங்கி போகக்கூடாது.
பயப்படக்கூடாது. இது எப்படி நடக்கும், இது என்ன செய்ய முடியும் என்று சொல்லி எல்லா பாரத்தையும் சுமை தாங்கியாகிய இயேசுவிடத்தில் கொடுங்க. என்ன ஒரு பாரம் ஆனாலும் சரிதான். அதனால தான் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எந்த காரியம் கர்த்தர் ஒரு மனுஷனோடு கூட இருந்தால் ஒன்னே ஒன்று, அவன் செய்கிற எல்லா காரியமும் ஆசீர்வாதமாக தான் இருக்கும். எல்லா காரியமும் அவனுக்கு தோல்வி என்கிறது இல்லை, அவனுக்கு எப்பொழுதும் ஜெயந்தான் உண்டாகும். இன்னைக்கு இந்த நாளில் நீங்கள் தோல்வியை குறித்து கலங்கி கொண்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் தூக்கி வெளியே போட்டுருங்க. உங்களுக்கு முன்னே கர்த்தர் போகிறார், உங்களுடைய கரத்தில் தூக்கி கொண்டு நடத்துவா எல்லா காரியத்திலையும். அதனால் இன்றைக்கு நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த 1ஆம் தேதியில் ஆண்டவர் நல்ல ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை தான், பலம் கொண்டு திடமனதாயிரு, நீ போகுமிடமெல்லாம் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? கண்களை மூடுவீங்களா? பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவர். இந்த மாதம் இந்த 1ஆம் தேதியில் ஆண்டவரே, நீங்கள் நல்ல ஒரு வார்த்தையை உம்முடைய பிள்ளைகளாக எங்களுக்கு தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. நீ போகுமிடமெல்லாம் நான் உன்னோடு இருப்பேன் என்று சொன்ன கர்த்தருடைய ஆவியானவரே, மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன் என்று சொன்ன தேவனே, உம்முடைய பிள்ளைகளுடைய தொழில் காரியத்தில், வேலை காரியத்தில் ஆண்டவரே, அவர்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் நீங்கள் கூட இருந்து அவர்களை ஆசீர்வதிங்க அப்பா. அவருடைய வேதனைகளை மாற்றுங்க, கலக்கங்களை மாற்றுங்க, சந்தேகங்களை மாற்றுங்க. இந்த மாதம் முழுவதும் உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆளுகை செய்யட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ, இந்த வார்த்தை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நிகழட்டும் ஆண்டவரே, நிறைவேறுவதாக. எல்லா தடைகளையும் மாற்றி போடுங்க அப்பா. ஓ, வீட்டில் அப்பமும் தண்ணீரையும் ஆசீர்வதிங்க. குடும்பங்கள் இருக்கிற ஓ ஹல்லேலூயா சாப கிரிகளை மாற்றுங்க ஆண்டவரே. கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஒவ்வொரு குடும்பத்திலும் நிகழட்டும் ஆண்டவரே. அவருடைய யாத்திரைகளில் ஆண்டவரே, பஸ் பிரயாணங்களில், டூ வீலரில், காரில் போகும் பொழுதும் நீர் உம்முடைய பிள்ளைகளோடு இருங்க. உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும். தேவ கிருபை ஒவ்வொருவர்களையும் தாங்கி வழி நடத்தட்டும். பிளஸ் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சாச்சு. இந்த வார்த்தையை அநேகருக்கு அனுப்புங்க. இந்த மாதம் முழுவதும் அநேகர் ஆசீர்வதிக்கப்படட்டும். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதி. ஆமென். Praise the Lord.